அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்கள் மட்டுமே. இது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்த்து தான் உங்களுக்கான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படி விருப்பப்பட்டேன்னா நீங்கள் இந்த கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்ஸ்க்கு நீங்கள் என்ன கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சனிக்கிழமை, சுபகிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஓராம் திருநாள், விசாகம் நட்சத்திரம், துலாம் ராசி, நவமி திதி, வளர்பிறை, மீன ராசி, மீன லக்னம், ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலேயே தயிரில் சர்க்கரை கலந்து லெஸ்ஸி மாதிரி சாப்பிட்டு போயிட்டீங்கன்னா போகிறோம். இன்றைய நாள் முழுக்க முழுக்க நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ராகு காலம் இன்று காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிஷம் வரையும், யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்திலிருந்து மூணு மணி வரையும், குளிகை இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிஷம் வரையும் இருக்கிறது. சுப ஹோரைகள் காலை ஏழு மணி முப்பது நிமிஷத்திலிருந்து எட்டு மணி வரையும், பத்து மணி முப்பது நிமிஷத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரையும், பன்னிரெண்டு மணி முப்பது நிமிஷத்திலிருந்து ரெண்டு மணி வரையும், மதியம் ஐந்து மணிலிருந்து ஆறு மணி வரையும், எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி வரையும் இருக்கிறது. இன்றைய நாளுக்கான சுப விசேஷமான பலன்களை எப்பொழுது பார்க்கலாம். மேஷ ராசி மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வயோதிகம் தோற்றம் கொண்ட ஒரு புதிய நபரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவர் மூலியமாக பெரிய ஒரு கௌரவ பிராப்தம் ஏற்படும். இரண்டாம் குழந்தையுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புதிய தொழில் பிரம்மாண்டமாக வெற்றி பெறக்கூடிய நன்னாளாக மாறும். ரிஷப ராசி ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொழில், வியாபாரம், அந்தஸ்து எல்லாத்துலேயுமே போராடி ஜெயிக்கக்கூடிய நன்னாளாக இருக்கும். இரும்பு தொழில் பண்ணுறவங்களுக்கு யோகமான நாளாக இருக்கும். இரவு நேரத்தில் பணிபுரியக்கூடிய எந்த ஒரு தொழிலை நீங்கள் இருந்தாலும் இன்றைய நாள் பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். சித்திக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பேசிக்கலாகவே கொஞ்சம் நல்லா தூங்குனா போகிறோம்னு சொல் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி கொஞ்சம் உடம்புல சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். சிம்பிள், காலைல எந்திரிச்சோன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணணும், யோகாசனம் பண்ணணும். சூரிய நமஸ்காரங்கிறது சும்மா போய் இப்படி பண்ணுறது கிடையாது.
யோகாசனத்தில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் ஆக்டிவேட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சோம்பேறித்தனம் வெளியே போயிடும். ஸ்வெட்டு வெளியே வரணும், அப்போ ப்ராப்ளம் சால்வ்னு அர்த்தம். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் இன்றைய நாள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். பொழுதுபோக்கு அம்சங்கள் அதிக ஈடுபாடு வரும். அதனால் வேலை நிமித்தமான விஷயங்களில் பொழுதுபோக்கு செட் ஆகாது. வேலைக்கு செல்பவர்கள் கண்டிப்பாக பொழுதுபோக்கு அம்சங்களை தூரம் வைத்து வேலை செய்வது, கவனத்தோடு இருப்பது இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கடக ராசி கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான ஒரு வேலையை இன்று இன்றைய நாள் நீங்கள் கையாள போகிறீங்க. ரொம்ப பழைய வேலையாக இருக்கும். பொருளாதார ஏற்றம் பெறுவீங்க. திட்டமிட்டு பிளான் பண்ணி ஜெயிக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு நாளாக மாறும். குடும்பத்தில் தேவையில்லாத சச்சரவுகள் வரும். உறவினர்கள் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. சிம்ம ராசி சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பண பொருளாதாரம் ஆன்லைன் மூலியமாக வரும். காசோலைகள் மூலியமாக பணம் வரும். இரும்பு சம்பந்தப்பட்ட ட்ரேடிங்கில் பெரிய அளவுக்கு வெற்றி உண்டு உங்களுக்கு. நண்பருடைய உதவி கிடைக்கும், லேட்டாக கிடைக்கும். மனசில் முயற்சிகள் எல்லாமே விடா பிடிவாதமாக நின்று ஜெயிக்கக்கூடிய நன்னாளாக இருக்கும். நிதானமே பிரதானம் இன்றைய நாள். கன்னி ராசி கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையும் தூக்கி வீசி பேசிடக்கூடாது. நிதானமான பண வரவு இன்றைய நாள் இருக்கும். பழைய விஷயங்களை சாப்பிடாமல் இருக்கிறது இன்றைய நாள் நல்லது. பழைய விஷயங்களை பற்றி கற்பனைகள் ரொம்ப பிரம்மாண்டமாக வளர்த்துட்டு அதை போய் சண்டை போடுறதுங்கிறது இன்றைய நாள் விட்டுறணும். நீங்கள் பிளான் பண்ணி பண்ணக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கும். யாரோ ஏதோ சொல்கிறாங்கன்னு அதை வச்சு மனசில் வந்து நீங்கள் ஒரு கற்பனையை வளர்த்துண்டு இது இது இப்படி இப்படிலாம் ஆயிருக்குமோ அப்படின்னு ஒரு கற்பனை போட்டுலாம் பேசக்கூடாது. இன்றைய நாள் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், கவனம் பார்த்துக்கணும். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தெய்வ அனுகிரகம், தெய்வ சங்கல்பம், சித்தர்களுடைய ஆசீர்வாதம், மகான்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கிறது. இந்த நாள் எது பண்ணாலும் மத்தியானத்துக்கு அப்புறம் தான் பண்ணுவீங்க. அது பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்ல மனுஷாருடைய தொடர்பு கிடைக்கும். ஒரு சில பேருக்கு தலை சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் இரவு நேரத்தில் தான் இருக்கும். இரவு நேரத்தில் பயணங்கள் அதிகமாக இருக்கும். தூக்கம்ங்கிறது இருக்காது. கால் சம்பந்தப்பட்ட கண்டகால் சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். விரதம் இருந்து இன்றைய நாள் நீங்கள் ஆஞ்சநேயனுடைய வழிபாடு பண்ணும் பொழுது பெரிய அளவுக்கு சுபிக்ஷத்தை கொடுக்கும் இன்றைய நாள்.
தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்கள் ராசியிலிருந்து உங்கள் லக்னத்திலிருந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. இன்றைய நாள் பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும் சொல்லலாம். அந்த வெற்றி நிதானமான வெற்றியாகவும் இருக்கும், பொறுமையான வெற்றியாக இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸோடு அந்த வெற்றி இருக்கும்னு சொல்லலாம். ஒரு வயது மூத்தவரினார் ஒரு பெரிய ஹெல்ப் இருக்கும். சமூகத்தில் இருக்கக்கூடிய நல்ல மனுஷாலுடைய தொடர்பு கிடைக்கும். அதன் ரீதியாக நீங்கள் பல விஷயங்களில் வெற்றி பாராட்டுவீங்கன்னு சொல்லலாம். கௌரவம் கிடைக்கும். மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வேலை அந்தஸ்து பிரம்மாண்டமாக இருக்கும். உங்கள் ராசி உங்கள் லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானம் வளர்ச்சி பெறக்கூடிய பாவங்கள் இருக்கு. லக்னகாரகன் கர்மகாரகன் பத்தாம் இடத்துல அம்சத்தில் நின்றுருக்கார். கண்டிப்பாக பெரிய அளவுக்கு வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக பெரிய அளவுக்கு வெற்றி பெறும். பெண்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி உண்டு. மாமியாருடைய உடல்நிலைகளில் கவனம் தேவை. கும்பராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொலைதூர பிரயாணங்கள் இருக்கக்கூடிய நன்னாளாக இருக்கும். பழைய கட்டிடங்களுக்கு, பழைய கோவில்களுக்கு, ஆகமனங்கள் சார்ந்த விஷயங்களுக்காக, வழிபாட்டு தலங்களுக்காக சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எல்லை கிராம தேவதைகளுடைய வழிபாடு பெரிய அளவுக்கு செழிக்கும். பெரிய அளவுக்கு நம்பிக்கை பிறக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல செய்திகள்லாம் சாயந்தரத்துக்கு அப்புறம் தான் வரும். வேலை நிமித்தமாக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா தான் வேலையில் நிலைக்க முடியும். மீன ராசி மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைவான பகுதிகள், ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடம்புல இரும்புத்தன்மை கம்மியாகும். அதனால் எள்ளு உருண்டை ஆஞ்சநேயருக்கு நைவேத்தியம் பண்ணி சாப்பிடணும். பெரிய அளவுக்கு சுபிக்ஷத்தை கொடுக்கும். இந்த நாள் யாருக்கு லக் ஃபேக்டர் பயங்கரமாக அடிக்க போகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசி சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயங்கரமான ஒரு லக் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நன்னாளாக இருக்கப்படுது. வளர்ச்சி பெறக்கூடிய நன்னாளாகவும் மாறும். எல்லா ராசி எல்லா லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் இன்றைய நாள் நீங்கள் மனசில் நினைச்ச எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடப்பதற்காக எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன், துரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி.
sri kuberun tv யை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள sri kuberun tv யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.